கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா? வாழை இலையில பண்ணலாம்.
இலையிலையும் பண்ணலாம், பேப்பர்லேயும் பண்ணலாம்.
அம்மா பேப்பர்லேயே பண்ணுறாங்க. தட்டி கையில் இது வந்து இது ரெண்டும் கையில் பிடிச்சது, இது வந்து அச்சில் பிடிச்சது. எவ்வளோ தேவையோ, இனிப்பு வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவும் வச்சுக்கலாம். என்ன இதெல்லாம் என்ன பண்ண போகிற?
இதுவா இது மலையனூர் தேர்.
ம் மலையனூர் தேர், அதனால் கோயிலுக்கு போக முடியல.
தேருக்கு எனக்கு கோயிலுக்கு போக முடியல, உடம்பு முடியல.
ம்
அதனால் நெக்ஸ்ட்டு போகலாம் சொல்லிட்டு சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு
அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாங்க.
சுண்டல் செஞ்சு
அதனால் கோயிலுக்கு நாங்கள் போகல. சரி இன்னைக்கு தேர் சும்மா விடக்கூடாதுன்றதுனால சுண்டல், இது என்னது பச்சரிசி கொழுக்கட்டை செய்கிறதுக்கா?
இது அரிசி, பச்சரிசி இது அரைச்சி சலிச்சு கொழுக்கட்டை செய்யணும். சுண்டல் வச்சு தீனி கொழுக்கட்டை செஞ்சு இந்த அங்காளம்மாவுக்கு சாமி கும்பிட போகிறோம்.
ம்
என்னால் போக முடியலனால உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தால் முடியாமல் இருந்தாங்க. சரி வீட்டில் செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அதனால் போகல.
மலையனூர் போயிருக்கணும், போக முடியல.
போகாதனால அம்மா வீட்டிலே வந்து சாமி கும்பிட்றது,
அதனால் வீட்டில் செஞ்சு சாமி கும்பிடுறோம். அந்த அங்காளம்மா நினச்சின்னு வீட்டில் கும்பிட போகிறோம்.
கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் செஞ்சு சாமி கும்பிட போகிறாங்க.
செய்யணும், இனிமேல் ட்ரை பண்ணணும்.
இனிமேல் தான் செய்யணும்.
இந்த மாவு இனிமேல் அரைக்கணும். அரைச்சி தீனி கொழுக்கட்டை வேர்க்கடலை வச்சு வெல்லம் வேர்க்கடலை
என்ன தீனி கொழுக்கட்டை தான் அது அம்மா நல்லா செய்வாங்க. வேர்க்கடலை போட்டு வெல்லம் கொஞ்சம் எள் இதெல்லாம் சேர்த்து செய்வாங்க. அதுக்கு அது எல்லாமே இப்போதான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சேர்த்து க ஏலக்காய் எல்லாம் சேர்த்து தீனி வச்சு செய்யலை. செஞ்சுட்டு வாட்டி போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
செஞ்சதுக்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது எல்லாமே இது எல்லா கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வெல்லம் லைட்டாக எள் டேஸ்ட்டுக்கு, வேர்க்கடலை வறுத்து தோல் உரித்து வச்சுருக்காங்க. இன்னும் பூஜை ஜாமான்லாம் போட்டு வைக்கல, இதுக்கப்புறம் தான் வைக்கணும். கழுவி மட்டும் வச்சுருக்கோம். செய்ய சொன்னாங்க, உட்காந்துட்ருக்கேன் டிவி பார்த்துட்டு. அரைச்சிட்டியா? அரைச்சி சலிச்சிட்ருக்கியா? வீட்டிலேயே பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி சலிக்கிறாங்க. மா இதை கடையில் வாங்கி செய்யறதெல்லாம் டேஸ்ட் வராது. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டுலமா.
ம்
ஹாஸ்பிட்டல் வீடுன்னு சுற்றிட்டு இருக்கவே பத்து நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ஓ போட முடியும்.
அதனால தான் வீடியோவும் சரியாக போட முடியல.
பச்சரிசி ஊற வச்சு
ம்
கழுவி மாவு அரைக்கிறோம். அரைச்சிட்டு கொழுக்கட்டை பிடிக்கிறோம்.
இப்போ மாவை வேக வைக்கணும்ல?
மாவு ஆவி காட்டணும். அதுக்கப்புறம் பிசைஞ்சு அதுக்கப்புறம் பிடிக்கணும்.
ஆவி கா ஒரு தடவை ஆவி கட்டினா போதுமா?
ஒரு வாட்டி தான்
ஆவி கட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த அச்சில் வச்சு பிடிச்சி, அச்சில் பிடிச்சாலும் நீ கையிலே தான் செய்வியே.
சிலை பிடிக்கலாம், கையிலே பிடிக்கலாம்.
சரி, இப்போ இதை ஆவி காட்டணும்ல.
ஆமாம், இது ஆவி காட்டிட்டு சும்மா லைட்டாக ஆவி காட்டி,
அவங்களால வேகமாக பேச முடியல.
எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் ஆவி காமிச்சிட்டு வந்து தண்ணி உப்பு தண்ணி தெளித்து லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி பசைஞ்சு அது கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிறேன். தீனி வச்சு மடித்து வைக்கணும்.
அவ்வளோதான். அம்மா அரைச்சிட்டியா? என்ன அரைச்சிருக்க?
ம் அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை அரைச்சேன்.
நான் வர்றதுக்குள்ளே அம்மா அரைச்சிட்டாங்க. வேர்க்கடல கொஞ்சம் லைட்டாக உங்ககிட்ட ஏற்கனவே காமிச்சிருப்பேன், எள்ளு வேர்க்கடல.
வேர்க்கடலை, அதுக்கப்புறம் எள் எள் வறுத்து எள் வறுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஃபஸ்ட்டு அதை அதை தான் அரைச்சிட்டாங்க.
வேர்க்கடலை எள்
வேர்க்கடல அரைச்சிட்டு அப்புறம் எள்ளு கொஞ்சம், அது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எள் வறுத்து அதையும் அரைச்சிக்கணும். வேர்க்கடலை வறுத்து அதையும் அரைச்சிக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் ஏலக்காய் வெல்லம் சேர்த்துக்கணும்.
ஏலக்காய் வெல்லம் சேர்க்கணுமா?
ஆமாம்,
ம் நிறைய பேர் தேங்காய் வச்சு பண்ணுறாங்க. ஆனால் இதுனா சூப்பராக இருக்கும்.
அதுவும் பண்ணலாம். இதே நல்லா இருக்கும், அதை விட டேஸ்ட் இருக்கும்.
இது கொஞ்சம் வேலை அதிகம், ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வேலையும் அதிகம். அது சிம்பிளாக முடிஞ்சு போகுது எல்லாம். அந்த மாதிரி பண்ணுறாங்க.
இது எள் வைக்கிறது, எள் வேர்க்கடலை நல்லா இருக்கும் வாசமாக, சாப்பிட்றது டேஸ்ட் வரும்.
ஆமாம், இப்பயே செம வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எள்ளுன்றதுனால.
அது தேங்காய், இந்த வேர்க்கடலை, தேங்காய் கடலைப்பருப்பு வைக்கிறது அவ்வளோ டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட், இது தனி டேஸ்ட்.
ம்
ஆனால் எல்லாத்த விட இதுதான் டேஸ்ட்டு.
இதுதான் இதான் தீனி கொழுக்கட்டை.
கொழுக்கட்டைன்னு பார்த்தா தேனி கொழுக்கட்டை.
வெல்லம் போட்டேம்மா?
போதுமான அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டேன்.
ம் வெல்லம் வந்து ஏற்கனவே கொஞ்சம் கொட்டிட்டாங்க, போதுமான அளவு சேர்த்துட்டாங்க.
வெல்லம் போதுமான அளவு சேர்த்துட்டேன். இது மீதி
ம் வெல்லம், அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் இது போட்டால் வாசனையாக இருக்கும்.
இப்போ ஏலக்காய், ஏலக்காய் பவுட்ரு,
அவ்வளோதான். அப்புறம் நான் கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாமா?
இப்போ ஏலக்காய் போட்டாச்சு, வெல்லம் போட்டாச்சு, வேர்க்கடலை போட்டாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வைக்கிற தீனி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னடா தீனி தீனின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அப்படி சொல்லுவாங்க. தீனி கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவாங்க.
இல்லை தீனி கொழுக்கட்டைக்கு தேவையான தீனி.
அது உள்ளே வச்சு பிடிக்கிற ஸ்டஃபிங். நிறைய பேருக்கு ஸ்டஃபிங்னு சொன்னால் புரியும்.
கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிறது ரெடி ஆயிடுச்சு.
தீனி ரெடி. இப்போ மாவு அவிச்சு பிடிக்க வேண்டியது.
அவ்வளோதான். மாவு அவிக்கணும். அவிச்சிட்டு பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். நான் பிடிக்கும் போது எப்படி வருதுன்னு பா காமிக்கிறேன் பாருங்கள். மாவு பிசையறதுக்கு தண்ணி வச்சிருக்கியா?
மாவு பிசைறதுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேன்.
மாவு பிசைஞ்சு அதுக்கப்புறம் தான் வேக வைக்கணும்.
இதில் சால்ட், இது சால்ட்டு ஊற வச்சுருக்கேன், உப்பு ஊற வச்சுருக்கேன்.
அந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்காங்க.
ஆமாம், தேவையான உப்பு. இது சுடு தண்ணி, இது சுடு தண்ணி. சுடு தண்ணி போட்டு மாவு பிசையணும். சால்ட்டு போட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வேக
ம் ஓகே. இப்போ சுடு தண்ணி வச்சுருக்க. இந்த தண்ணி ஊற்றி மாவெல்லாம் பிசையணும்.
மாவு பிசை மாவு ஆவி காட்டிட்டு, ஆவி காட்டி அதுக்கப்புறம் இந்த தண்ணி போட்டு பிசையணும்.
பிசைஞ்சு அதுக்கப்புறம் அவிக்கணும். ஆ
சூடு பண்ணி ஊற்றிக்க
இன்னும் தெரியல எப்படின்னு எனக்கு. நான் இது வரையும் செஞ்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அம்மா தான் செய்வாங்க, நல்லா செய்வாங்க. காமிக்கிறேன் பாருங்கள்.
வெந்நீர் வச்சுட்டு சூடாயிடுச்சு,
ம் ம்
எடுத்து ஊற்றிக்க. இந்த தண்ணி போட்டு தான் மாவு சூடு காட்டி மாவு பிசையணும்.
தண்ணி ஊற்றி ஊற்றி கொ அதை பிசையணுமா?
ஆமாம், சுடு தண்ணி போட்டு பிசையணும்.
பிசைஞ்சிட்டு திரும்ப என்ன பண்ணணும்? ம்
இப்போ மாவு ஆவி காட்டுறது தண்ணி வைக்கணும். ஆவி காட்டுறது தண்ணி. இது மாவு ஆவி காட்டுறது இந்த தண்ணி.
அப்போ இந்த தண்ணி எதுக்கு?
இது மாவு பிசைறதுக்கு அந்த தண்ணி.
பிசைஞ்சா ஆவி காட்டணுமா?
ஆமாம், மாவு ஆவி காட்டிட்டு அதுக்கப்புறம் பிசையணும்.
சரி ஓகே. என்னம்மா இதில் மாவு ஆவி காட்டிட்டு தான் பிசையணுமா?
ஆமாம், மாவு ஆவி காட்டி கொஞ்சம் ஆற விட்டு கை பதமாக வைக்கிற மாதிரி, கை பதத்துக்கு வர மாதிரி இந்த வெந்நீரை கொஞ்சம் கை பதம் வரணும்.
சரி.
இப்போ போட்டு தண்ணியும் சால்ட்டு போட்டு பசைஞ்சிக்கணும்.
ம்
பசைஞ்சு அப்புறம் அப்படியே மடிக்க வேண்டியதுதான். மடித்து தீனி வச்சு மடிக்கணும்.
சரி. துணி நல்லா நீட்டாக வச்சுருக்க. இது எதுக்கு மடிச்சு விட்றதுக்காகவா?
ஆமாம், துணியெல்லாம் மாவு கொட்டி மடித்து விட்ருவாங்க.
குண்டா அரை சின்ன குண்டா, இட்லி குண்டா. ம் வா மாவு அதில் கொட்டிட்டு
இப்போ மாவு கொட்டிட்டு இப்போ மடித்து விட்ருவோம்.
ஆவி காட்டணும். எவ்வளோ நேரம் ஆவி காட்டணும்?
அது சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும்.
ஒரு பத்து நிமிஷம் இருந்தா.
சும்மா ஒரு ஆவி வந்து போதும்.
ம் அம்மாவே ஊற வச்சு அரைச்சி சலிச்சு ரெடி பண்ண மாவு. நிறைய பேர் இப்போ இன்ஸ்டண்ட்டாக கடையில் வாங்கி வாங்கி செய்கிறாங்க. அது வேணால் அர்ஜென்ட்டுக்கு செஞ்சுக்கலாம். பட் ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது அது.
அது அரைச்சி செய்கிற அளவுக்கு வராது.
ஆமாம்,
அது நல்லாயிருக்கும். நல்லா
கொழுக்கட்டை மாவுன்னு ரெடிமேடாகவே விற்கிது இப்போலாம். அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இதை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ம் ஒரு ஆவி வந்தது எடுத்து பேச ஆரம்பிக்கணும்.
சும்மா ஒரு ஆவி வந்ததை எடுத்து பிசைய ஆரம்பிக்கும்.
ம் அவ்வளோதான், முடியாச்சு.
ஆ
ஆ லைட்டாக டால்டா. ம்
அங்கே காய்கறியில் போனால் அங்கே
கருவேட்டு குழம்பு உப்பு.
ஏன்னா பாயாசத்துக்கு ஜவ்வரிசி வேணுந்தாங்களா?
போனோன்னா ஒரு பத்து, அங்கே போனதால பத்து ரூபா மீதி. இங்கே வந்து அதிகமாக அந்த பத்து ரூபா, இருபத்தி மூணு ரூபா அது கால் கிலோ.
ம்
தண்ணி கொதிக்குது. இப்போ ரவை போட்டு
கொட்டிக்கினே கிளறணும்.
அவ்வளோதான். இதெல்லாம் முந்திரி திராட்சைலாம் இருக்கா?
பிளாஸ்டிக் கப்பைங்க.
ஆ எல்லாம் இருக்குது.
ஏமா
ஆ அந்த பயிர் தண்ணியில் போட்டு சின்ன
இன்னைக்கு
பிளாஸ்டிக் எதுங்க?
முந்திரி திராட்சை இதெல்லாம் எடுத்து
தேருன்றதுனால முட்டைலாம் வந்து சர்க்கரை போட்டு அப்புறம் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து போடுவேன்.
அது வறுத்து
ஒரு கட்டி ஆகுது.
ரவை, ரவை அதுக்கேற்ற அளவுக்கு சர்க்கரை.
சர்க்கரை
இப்போ ஒன்றரை கிளாஸ் ரவை இருந்தது, ஒன்றரை கிளாஸ் சர்க்கரை.
சர்க்கரை போட்டது இலவி வருது இல்லை,
எல்லையிலேயே அப்புறம் கட்டியாகும்.
ஏலக்காத்தூளா
இது ஏலக்காய்.
வாசனை. ஒரு பக்கம் கேசரி ரெடி ஆகுது, ஒரு சைடு சுண்டல் அவிச்சிட்டு தானேம்மா?
ஆ வச்சு சொல்லுங்க.
அவிச்சாச்சு, சுண்டல் அவிச்சாச்சு. இன்னொரு சைடு மாவு அவிச்சு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் பிடிச்சி வைக்கணும்.
பிடிச்சி வச்சு வடை
அப்புறம் வடை, பாயசம், அப்பளம் இதெல்லாம் செய்யணும். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துட்டு இருக்கு. என்னம்மா டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டியா? கட் பண்ணணுமா? அவ்வளோதான். கட் பண்ணி ஷேப் ஷேப்பாக எடுத்துட்டா நமக்கு தேவையான மாதிரி பீஸ் போட்டு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
பீஸ் போட்டால்
கேக் மாதிரி ஆகிடும். இப்போ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பீஸ் போடும்போது நான் காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்?
இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு பிடிச்சி ஆவி காட்டின மாவு வந்து வெந்நீர் போட்டு
கொழுக்கட்டைக்கு மாவு பிசைகிறாங்க. இட்லி குண்டால வச்சு ஆவி காட்டுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைகிறாங்க.
வெந்நீர் போட்டு பிசையும்.
சுடு தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணி இல்லை, உப்பு தண்ணி ஊற்றிட்டியா?
உப்பு தண்ணி தெளிச்சுட்டேன்.
ஆ
இப்போ வெந்நீர் போட்டு போட்டு பிசைஞ்சு அப்படியே பிடிக்க வேண்டியதுதான்.
ம்
தீனி
ஆவி காட்டி பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே தீனி ரெடியாக இருக்குது. கொழுக்கட்டை உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இனிமேல் பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். என்னம்மா கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா? வாழை இலையில பண்ணலாம்.
இலையிலையும் பண்ணால் பேப்பர்லேயும் பண்ணலாம்.
அம்மா பேப்பர்லேயே பண்ணுறாங்க. தட்டி கையில் இது வந்து இது ரெண்டும் கையில் பிடிச்சது, இது வந்து அச்சில் பிடிச்சது.
எவ்வளோ தேவையோ, இனிப்பு வேணுன்னா கொஞ்சம் அதிகமாகவும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா அழுத்திட்டு அதை எடுத்து விட்டா சரி. பாயசத்துக்கா பாயசத்துக்கு லைட்டாக வறுத்துட்டாங்க ஜவ்வரிசியை. சுண்டல் தாளிச்சிட்டு போல். இது எதுக்கு வடைக்கா? கடலப்பயிறு உப்பு சோ
ம் இன்னும் ரெண்டு செகண்ட்.
ம் இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். வடை, முட்டை, கொழுக்கட்டை, கேசரி, அப்பளம், பாயசம். பாயசத்துக்கு பால் இன்னும் ஊற்றல. பால் வந்து காசு எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க, ஊற்ற போகிறாங்க. பால் பாயசம், பாயசம். நெக்ஸ்ட்டு சுண்டல்,
அப்பளம்
அவ்வளோதான். இப்போ சாமி கும்பிட ரெடி ஆயிடுச்சு. தேர், தேருக்கு சாமி கும்பிட்றதுக்காக இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. மலையனூர் தேருக்காக நான்வெஜ் எதாவது செய்யணுன்றதுனால முட்டை வச்சாங்க. மலையனூர் தேர். நெக்ஸ்ட்டு கேசரி, பால் பாயசம்.
உங்களை கூப்பிடு.
இருக்கு பாருங்க.
দেখো এই বুদ্ধিমান ইনভেন্টর শেয়ালের গল্প, ইনভেনশন স্টোরি, তাও আবার।
வாங்க.
வெளியே இருந்து கும்பிடுங்க.
இங்கே கரண்டி போட்டிருந்தா அதே தர இது கரண்டி போட்டது இன்னொன்று இது.
ம்.
இப்போ அம்மா ரெண்டு பேருமே சாமி கும்பிட்றாங்க.